Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும் ஸ்டாண்டர்ட் டென்த் பயிற்சி ஒன்றில் ஐந்து. பயிற்சி ஒன்றில் ஐந்தில் எட்டாவது சம் பார்க்க போகிறோம். அந்த சம்மை வாசிக்கிறேன், கவனிங்க. கொடுக்கப்பட்ட f of x, g of x, h of x ஆகியவற்றை கொண்டு எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் ஈக்குவல் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் என காட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து மூணாவது சம் இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க மதிப்பு. F of x equal x minus four, g of x equal x squared மற்றும் h of x equal three x minus five. இப்போ இது கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த இதனுடைய மதிப்பும் இதனுடைய மதிப்பு சமம்னு சொல்லி சமம் நம்ம காட்டணும். எதனுடைய மதிப்பு? எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச்சோட மதிப்பும் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச்சோட மதிப்பும் சமம்னு காட்டணும். இப்போ முதல்ல இதை எடுத்து எழுதிக்கிடுவோம். எஃப் சேர்ப்பு ஜி அதை தான் நம்ம முதல்ல இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். அதை எடுத்து எழுதிக்கணும். சீக்வல் எஃப் ஜிஎக்ஸ், இதை நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? இந்த மதிப்பை விரித்து எழுதியிருக்கோம். எஃப் ஜிஎக்ஸ்னு எழுதியிருக்கோம். திருப்பி எஃப் எழுதணும். ஜிஎக்ஸோட மதிப்பு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அதை உள்ளே போட்டுறணும், எக்ஸ் ஸ்கொயர்ட். இப்போ எஃப்எக்ஸ் எழுதணும். எஃப்எக்ஸ் எழுதும் போது இங்கே என்ன எழுதணும்? எஃப்எக்ஸ் இங்கே எழுதிக்கோங்க, எக்ஸ் மைனஸ் ஃபோர், ஜிஎக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு. இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை இந்த எக்ஸுங்கிற இடத்துல பிரதியிடணும். இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை எக்ஸுங்கிற இடத்துல பிரதியிடணும். எஃப் இப்போ எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர். அப்போ எஃப் எஃப் சேர்ப்பு ஜி வந்து என்னது? எக்ஸ் ஸ்கொயர்ட் மைனஸ் ஃபோர். இதான் இதனுடைய ஆன்சர். அடுத்து இன்னொன்று என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த ஓ சேர்ப்பு ஹெச் அதை கண்டுபிடிக்கணும். எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் அதை கண்டுபிடிக்கணும். இப்போ அதை விரித்து எழுதிக்கிடுவோம். எஃப் சேர்ப்பு ஜி ஹெச் ஆஃப் எக்ஸ் அதை எழுதிக்கிடணும். அதை பிரித்து எழுதிட்டோம். இப்போ எஃப் சேர்ப்பு ஜி எழுதிட்டு இப்போ ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? மூ த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன இங்கே கொடுத்துருக்காங்க? இதை நம்ம இங்கே பிரதியிடணும். பிரதியிடறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம த தனியாக எடுத்து எழுதிக்கிறோம். X square minus four three x minus five இதை வந்து இந்த எக்ஸுங்கிற இடத்துல பிரதியிடணும். இந்த இதை அப்போ எக்ஸுங்கிற இங்கே இங்கே ஆல்ரெடி என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் ஹோல் ஸ்கொயர்டாக வரும். எப்படி வரும்? த்ரீ X minus five the whole squared. ஏன் ஹோல் ஸ்கொயர்டாக வருது? இது எக்ஸ் ஸ்கொயர்டாக இருக்கனால இதெல்லாம் ஹோல் ஸ்கொயர்டு. பின்னாடி என்ன இருக்குது அதையும் ஞாபகமாக எடுத்து எழுதணும். மைனஸ் நாலு எழுதியாச்சு. இப்போ இது ஸ்கொயர்டாக இருக்கனால ரெண்டு தடவை எடுத்து நம்ம பெருக்கலாம். Three x minus five, three x minus five minus four. இப்போ த்ரீ எக்ஸை இந்த த்ரீ எக்ஸால் பெருக்கணும். மும்மூணா எத்தனை? ஒம்பது. எக்ஸு எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் ஸ்கொயர்டு. அடுத்து இப்போ இதால் த்ரீ எக்ஸை வச்சு இந்த அஞ்சை பெருக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? அடையாளம் இருக்குது, அதை பெருக்கிக்கிடணும். மைனஸ் இங்கே ப்ளஸ், ப்ளஸ்ஸு மைனஸையும் பெருக்கும்போது மைனஸ், அஞ்சையும் மூணையும் பெருக்கும்போது ஐ மூணா பதினஞ்சு, இந்த எக்ஸை போடணும். அடுத்து இப்போ இது ரெண்டையும் பெருக்கணும். மைனஸ் அஞ்சையும் இந்த மூணையும் பெருக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? அடையாளம் இருக்குது. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ், ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினா மைனஸ், மூணையும் அஞ்சையும் பெருக்கினா பதினஞ்சு, இந்த எக்ஸை போடணும், பதினஞ்சு எக்ஸ். அடுத்து இந்த மைனஸ் அஞ்சையும் இந்த மைனஸ் அஞ்சையும் பெருக்கணும். மைனஸையும் மைனஸையும் பெருக்கும் போது ப்ளஸ், அஞ்சு அஞ்சையும் பெருக்கும் போது இருபத்தி அஞ்சு. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடணும். இந்த மைனஸ்னால வெளியே போட்டுறணும். இப்போ அடுத்து கவனிங்க. இப்போ மைனஸ் நாலு வெளியே இருக்குது. இப்போ இதெல்லாம் எடுத்து எழுதணும். ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர், இங்கே மைனஸ் மைனஸ் இருக்குது. மைனஸ் மைனஸையும் கூட்டும் போது மைனஸ் பதினஞ்சு பதினஞ்சு முப்பது எக்ஸ். இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இருபத்தஞ்சி, இந்த மைனஸ் நாலு. அப்போ ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் முப்பது எக்ஸ், இந்த ப்ளஸ் இருபத்தஞ்சி மைனஸ் நாலு என்ன கழிக்கணும். ப்ளஸ் மைனஸ்னால் கழிக்கணும். கழிக்கும் பொழுது இருபத்தஞ்சில் நாலு போச்சுன்னா இருபத்தி ஒன்று. ஆனால் பெரிய நம்பருக்கு இடது பக்கம் உள்ள குறி தான் போடணும், இருபத்தி ஒன்று. இதுதான் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன். இப்போ அடுத்து செகண்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? நம்ம ஜி ஜி சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிக்க போகிறோம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும் கவனிங்க. G F of G H அதை கண்டுபிடிக்க போகிறோம். ஜி சேர்ப்பு ஹெச் எக்ஸ் அதை கண்டுபிடிக்க போகிறோம். அதை விரிச்சு எழுதுறோம். ஜி ஹெச் ஆஃப் எழுதியிருக்கோம். இப்போ ஜி ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து என்ன கொடுத்துருக்கு? ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் அஞ்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னும் இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்? ஜிஹெச் கண்டுபிடிக்கணும். ஜிஎஸ் வந்து என்னது? எக்ஸ் ஸ்கொயர்ட். ஜிஎக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்டு. அதை வந்து த்ரீ எக்ஸ் மைனஸ் அஞ்சில் நம்ம பிரதியிடணும் இந்த எக்ஸ் ஸ்கொயரில். அப்போ என்ன வரும்? த்ரீ எக்ஸ் மைனஸ் அஞ்சு the whole ஸ்கொயர்டுன்னு வரும். இதை ரெண்டு தடவை போட்டு நம்ம பெருக்கணும். Three x minus five த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் அதை போட்டு நம்ம பெருக்கணும். பெருக்கும் பொழுது என்ன செய்யணும்? இப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். பெருக்கும் பொழுது த்ரீ எக்ஸ் த்ரீ எக்ஸும் இதை ரெண்டையும் பெருக்கணும். மும்மூணா ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ இது இதையும் பெருக்கணும். ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது, மைனஸ் பதினஞ்சு எக்ஸ். அப்புறம் இது இதையும் பெருக்கணும், மைனஸ் பதினஞ்சு எக்ஸ். இது இதுவும் பெருக்கணும். அப்போ மைனஸ் மைனஸும் பெருக்கும்போது ப்ளஸ் ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு. இது பெருக்கிட்டோம். இப்போ இது வந்து கூட்டணும். இப்போ ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் மைனஸ்னா முப்பது எக்ஸ் ப்ளஸ் இருபத்தி அஞ்சு இது இருக்குது. இப்போ அடுத்து என்ன கண்டுபிடிக்க போகிறோம் நம்ம? G H of F X F X F சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ அதை நம்ம விரித்து எழுத போகிறோம். எஃப் சேர்ப்பு ஜி ஹெச் ஆஃப் ஹெச் எழுதுகிறோம். இப்போ அது வந்து என்ன வரும்? இப்போ வந்து பாருங்க, இது பூரா ஏற்கனவே இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். நயன் எக்ஸ் ஸ்கொயர் இந்த கண்டுபிடிச்சிருக்கோம், அதை தான் நம்ம எழுதுகிறோம். Thirty x plus twenty five. இப்போ இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வந்திருக்கு? எக்ஸ் மைனஸ் ஃபோர் வந்திருக்கு. இப்போ எக்ஸ் மைனஸ் ஃபோரை இந்த எக்ஸுங்கிற இடத்துல இதெல்லாம் நம்ம எழுதணும். இது ஆல்ரெடி நம்ம எழுதிட்டோம். இதுக்கேற்ற மாதிரி மைனஸ் நாலு மட்டும் நம்ம போடணும். இப்போ நயன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் முப்பது எக்ஸ், இருபத்தஞ்சிலேருந்து நாலை கழிச்சா இருபத்தி ஒன்று. இது செகண்ட் ஈக்குவேஷன். இப்போ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனும் செகண்ட் ஈக்குவேஷனும் நமக்கு சமமாக வந்துருச்சு. இப்போ இப்போ நம்ம ஆன்சர் எழுத போகிறோம். தீர்வு தீர்வு ஈக்குவல் டு எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச் ஈக்குவல் எஃப் சேர்ப்பு ஜி சேர்ப்பு ஹெச். இது ரெண்டும், இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன், ரெண்டும் சமம் சமமாக வந்துருச்சு. இதான் இந்த ஆன்சர். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன்.